Arivuchudar பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் நம்முடன் இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வழக்குரைஞர், திராவிடர் தமிழர் பேரவையினுடைய துணை பொதுச் செயலாளர் ஐயா ராம வைரமுத்து அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
சட்டப்பேரவையில் ஒரு புதிய சொல்லாக்கத்தை அமைச்சர் Udhayanidhi கொடுத்திருக்காரு. திராவிட அல்காரிதம்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களது பார்வை சொல்லுங்க.
அதாவது நம்முடைய இனத்தினுடைய எதிரிகள் என்ன நினைச்சாங்கன்னா, நம்முடைய தலைவர்கள் ஒவ்வொருவருடைய மறைவெய்திய பிறகு வந்து என்னன்னா, இவங்களோடு இந்த கொள்கை வந்து நீர்த்து போகும், இனிமேல் வந்து நாம் இந்த மண்ணுக்குள் காலூன்றி விடலாம், நுழைந்து விடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து தொடர்ச்சியாகவே நம்ம இனத்தினுடைய எதிரிகளுக்கு, ஆரிய பார்ப்பனர்களுக்கு இருந்தது. ஆனால் நம்முடைய தலைவர்கள் வந்து எப்படின்னா, தொடர்ச்சியாக அவர்கள் வரிசையாக வந்து கொண்டே இருக்கிறார். அந்த பெரியாரோடு முடிந்து போகும் என்று நினைத்தார்கள், பேரறிஞர் அண்ணாவோடு முடிந்து போகும் என்று நினைத்தார்கள். முத்தமிழறிஞர் கலைஞரும் நம்முடைய மாண்புமிகு ஆசிரியர் அவர்களும் வந்தார்கள். அவர்களை யாராலையும் அதை விட அவர் முன்னால் இருந்தவர்களை விட இன்னும் அவர்கள் வீரியத்தோடு களமாடினார்கள். அதோடு வந்து தலைவரோடு முடிந்து விடும் என்று நினைத்தார்கள். ஆனால் தளபதி அவர்கள் வந்தார். ஆரியமே எப்படி அலறுச்சு அப்படின்னா, Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்னு அவன் ஒரு அவங்களுடைய ஒப்புதல் வாக்குமூலம் இது. எங்களால் அடி தாங்க முடியல, அவரை விட அதிகமாக அடிக்கிறாருங்கிற அளவுக்கு வந்து அவரை ஆரியத்தை அலற வைத்தவர் நம்முடைய தளபதி mk stalin. அப்போ அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியினுடைய செயலாளர் அண்ணன் Udhayanidhi அவர்கள் நேற்றைய தினம் வந்து சட்டப்பேரவையில தன் துறை சார்ந்த மானிய கோரிக்கையின் மீதான விவாதத்துக்கு பதிலுரையாற்றும் பொழுது அவர் இந்த பதத்தை பயன்படுத்தினார், திராவிடியன் அல்காரிதம் அப்படின்னு. அது என்ன அப்படின்னா, அந்த சேப்பியன்ஸ் டிஃப்ரெண்ட் மேன்கைண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு நூல். அந்த ஹோமோசேப்பியன்ஸ்ல வந்து அவர் ஆய்வு பண்ணி அந்த ஆய்வாளர் அந்த நூலில் என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்படி வந்து ஒரு இயந்திரத்திற்கு, அதாவது கணினிக்கு வந்து ஒரு அல்காரிதம் இருக்கும். அதாவது கணினி இப்ப இன்றைக்கு வந்து மாடர்னா போன் வந்துருச்சு. நம்ம அந்த போன்ல ஒரு ஒன்னை தொட்டா அந்த செயல் எப்படி நடக்கிறது, அதற்கு பின்னணியில் ஒரு அல்காரிதம் இருக்கு. இப்போ நம்ம வந்து அதுல வந்து அந்த ஷேர்னு ஒரு பட்டன் நம்ம தொடுறோம், ஷேர் ஆகுது அந்த வீடியோ. அந்த வீடியோவை லைக் பண்றோம், அது வந்து லைக் பண்ணோன்னு அந்த கவுண்ட் கூடுது. இது எல்லாற்றுக்கும் பின்னணியில ஒரு அல்காரிதம் இருக்கு. இதை போல ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு அல்காரிதம் இருக்கிறது. அந்த அல்காரிதத்தின்படிதான் அந்த மனிதன் செயல்படுவான். அப்ப வைரமுத்து படித்தா இருக்கணும் அப்படின்றது அந்த ஒரு அல்காரிதம், அதன்படிதான் அந்த மனிதன் நடக்கிறான். அப்படி ஒரு மனிதனுக்கு அல்காரிதம் இருக்கிறது அப்படிங்கிறது அந்த ஆய்வு நூல் சொல்லுகிறது. அதை எடுத்துக்காட்டி அண்ணன் Udhayanidhi என்ன சொல்றாருன்னா, எப்படி ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு அல்காரிதம் இருக்கிறதோ அதை போல ஒரு இனத்துக்கு ஒரு அல்காரிதம் இருக்கு. அந்த நம்முடைய திராவிட இனத்திற்கு ஒரு அல்காரிதம் இருக்கிறது, அதுதான் திராவிடியன் அல்காரிதம். அந்த திராவிடியன் அல்காரிதம் தான் இன்றைக்கு திராவிட மாடல் அரசை வந்து உருவாக்கி இருக்கிறது, அதை நடத்தி கொண்டிருக்கிறது. இப்ப நம்ம அரசு வந்து திராவிட மாடல் அரசு. ஆனால் இந்த அரசை அமைத்திருக்கிற மக்கள், இந்த அரசை இயக்குகிற மக்கள் வந்து திராவிடியன் அல்காரிதம் இருக்கிற மக்கள் அப்படின்ற ஒரு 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 புதிய ஒரு, ஆனால் அதே நேரத்தில் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வரலாற்று உண்மையை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை அது. இப்போ ஒரு நம்ம பார்க்கலாம், ஒரு ஒரு பகுதியை சார்ந்த மக்களுக்கு ஒரே போன்ற குணம் இருக்கும். இப்போ மதுரை அப்படின்னா அடிதடி, பழகுனா உயிரை கொடுப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து இன்றைக்கு எல்லா இடங்களிலும் பேசப்படுகிறது. அப்ப அதை போல வந்து இந்த திராவிட நம்முடைய பகுதியில் நிலப்பரப்பில் வாழ்கிற நம்முடைய திராவிட மக்களுக்கு வந்து அந்த உணர்வு இருக்கிறது அப்படிங்கிறத அவர் மிக தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். அதை வந்து இதை நான் சொன்னது மட்டுமல்ல, இந்த திராவிடியன் அல்காரிதம் வந்து எப்படி இருக்குங்கிறத அவர் எப்படி உறுதிப்படுத்துறாரு, இந்த திராவிடியன் அல்காரிதம் எப்படி மற்ற பொருண்மைகளை விட உயர்ந்தது அப்படிங்கிறதே அவர் நேற்று சொல்றார். இப்போ உதாரணத்திற்கு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் பெண்களுக்கு சொத்துரிமை வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா 2007ல தான். அது வந்து கடந்த 2020 வரைக்கும் அதை எதிர்த்து வழக்கு நடந்து 2020 தான் அது உறுதி செய்யப்பட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் எப்போது அப்படின்னா 1989 தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்துட்டோம். அப்போ வேற யாருமே சிந்திப்பதற்கு முன்பாக அந்த செயலை நாம் செய்து முடித்து விட்டோம். அதே போல பாத்தீங்கன்னா இப்ப நம்ம நீட் போராட்டத்தை நம்ம 2017 தொடங்கிட்டோம். நீட் வந்து எப்போது வந்து நீட்டு முழுமையாக கட்டாயமாக்கப்பட்டதோ அந்த 2017 நாம் நீட்டை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு தான் வட இந்தியாவை சேர்ந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களோ மக்களோ இப்போதான் அதே வீரியத்தோடு நீட்டை எதிர்ப்பு போராட்டங்களில் செயல்படுகிறார். அப்போ நீட்டுனால மாணவர்களுக்கு என்ன பாதிப்பு நேரும் என்பதை முன்கூட்டியே உணர்ந்தவர்களாக நாம் இருப்பதால் நாம் வந்து அதை முதலேயே அதுக்கான வேலையை தொடங்கி விட்டோம். அதே போல கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது பள்ளி படிப்பை முடித்து விட்டு கல்லூரிக்குள்ளே நுழைகிற மாணவர்கள் எவ்வளவு பேர் அப்படின்ற அந்த விகிதத்தை பார்க்கும் பொழுது அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ GERல தேசிய சராசரியை விட ஏறத்தாழ 2 மடங்கு அதிகமாக இருக்கிறது தமிழ்நாடு. அப்போ மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக இந்த மாநிலம் இருக்கிறதுனா இது காரணம் வந்து நம்முடைய அந்த அடிப்படை தான், அந்த திராவிடியன் அல்காரிதம் தான். அந்த திராவிடியன் அல்காரிதத்தை மெருகேற்றியவர்கள் தான் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும். அதை தொடர்ந்து இன்றைக்கு நம்முடைய தலைவர் முதல்வர் வந்து இதை செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு வந்து மிக தெள்ள தெளிவாக அந்த தன்னுடைய துறை சார்ந்த மானிய கோரிக்கையில் நம்முடைய எதிர்காலத்துக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு செயல் திட்டமாக நம்மை வழிநடத்தி போகிற அந்த கொள்கை என்ன அப்படிங்கிறத வந்து மிக தெள்ள தெளிவாக அந்த திராவிடியன் அல்காரிதம் என்ற அந்த பதத்தின் மூலமாக அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு விஷயத்த வந்து நம்முடைய இதுல சொல்லுவாங்க, இந்த உன் இனத்தினுடைய தலைவன் யார் அப்படின்னா யார் பெயரை சொல்லும், உன் இனத்தில் யார் பெயரை சொல்லும் போது எதிரிகளுக்கு கொலை நடக்குதோ அவன் தான் உன் இனத்தினுடைய உண்மையான தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு நாம் பெற்றிருக்கக்கூடிய இளம் தலைவர் Udhayanidhi அவர்கள் பெயரை சொன்னாதான் நம்முடைய இன எதிரிகளுக்கெல்லாம் கலங்குது. இப்ப அதனால்தான் அவர் அன்றைக்கு சனாதனத்தை பற்றி பேச தொடங்கிய உடனே அவர்கள் அரண்டு போனார்கள். இந்தியா முழுக்கெல்லாம் போய் வழக்கு போட்டாங்க அவர் மேல. ஏதோ வழக்கு போட்ட உடனே அவர் வந்து அந்த விஷயத்தை பத்தி பேச மாட்டார், இல்ல மன்னிப்பு கேட்டுருவாருன்னாங்க. ஆனால் அந்த வழக்கை அவர் சந்தித்தார். ஒரு எப்படி பராசக்தியிலே வந்து அந்த கதாநாயகன் வந்து நீதிமன்றத்தை கலங்கடி போற தன்னுடைய எதிர்த்து அந்த வழக்கு வந்து பற்றி பேசியதுக்கு தொடர்பான அந்த வழக்கில வந்து சனாதனத்தை எதிர்த்து தான் பேசிய அத்தனை கருத்துக்களும் எவ்வளவு நியாயமானதுன்னு அவர் தன்னுடைய பதில் மனுவின் மூலமாக எடுத்து வைத்தார் நீதிமன்றத்தின் முன்பாக. அப்போ அது வந்து என்னடா அது நம்ம எல்லாரும் முடிஞ்சிருவாங்கன்றோம், இவங்க முன்னை விட கொள்கையில் உறுதியாகி கொண்டே வருகிறார்களே இந்த தலைவர்கள் அப்படிங்கிறதான் அவங்களுக்கு வந்து அலற வைக்குது அவங்க. அதனாலதான் இன்றைக்கு இந்த முறை நாம் தேர்ந்தெடுத்து அனுப்பப்பட்ட நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலே பதவியேற்ற பிறகு வந்து அவங்க எல்லாருமே வந்து இம்முறை Udhayanidhi அவர்கள் பேரை சொன்னாங்க. அப்போ உடனே வந்து அப்படி நாங்கெல்லாம் நடுநிலைன்னு சொல்லிக்கிற சிலர் கிளம்புறது என்னன்னா, என்னங்க பெரியார் பேரை சொல்லலாம், அண்ணா பேரை சொல்லலாம், Udhayanidhi பேரை வரைக்கும் சொல்றீங்களே அப்படின்னா, பெரிய இன்றைக்கு எங்கள் தலைவர்களின் தொடர்ச்சியாக இருக்கிறவர் அவர் தான், நாளைக்கு எங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கிறவர் அவர். அதான் இந்த பேரை சொன்ன உடனே உங்களுக்கு எரியுது இல்லை, அதுதான் எங்களுக்கு வேணும். அப்போ அவர்கள் தான் எங்களுடைய தலைவர். அப்போ உனக்கு இது வருது. ஏன்னா இதையும் நாம வந்து நுட்பமா இது பண்ணணும். வெறும் உறுதிமொழி ஏற்பில் இது போன்ற முழக்கங்கள் தேவையற்றது அப்படிங்கிறது நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா அதே நேரத்தில் நாம் என்ன ஆயுதம் ஏந்த வேண்டும் என்பதை எதிரிதான் தீர்மானிக்கிறான் அப்படின்னு சொன்னார் மாவோ. இப்ப நீ வந்து முதன் முதலில் இதை கடந்த நாடாளுமன்றத்துலதான் 17வது நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் பொறுப்பேற்கும் போதான் இதை முத முத அவங்க இது மாதிரி வேலையை ஆரம்பிச்சாங்க. அவங்க பதவியேற்று முடித்து விட்டு ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகுதான் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து பதவியேற்ற பிறகு வந்து தந்தை பெரியார் வாழ்க அப்படின்னாங்க, தமிழ் வாழ்க அப்படின்னாங்க. அப்போ இந்த முழக்கங்கள் தேவையற்றதுன்னா இதை தொடங்கி வைத்தவர்கள் நீதான். நீங்கள் தொடங்கி வைத்ததால் இதை தொடருகிறது. தொடரும் பொழுது நாங்க எங்களுடைய எல்லா தலைவர்கள் பேரும் அதில் சொல்லுகிறோம் என்பதை போல இன்றைக்கு வந்து நம்முடைய கொள்கை சார்ந்து நம்மை வழிநடத்தி செல்லுகிற ஒரு தலைவராக இருக்க Udhayanidhi அவர்கள் இன்றைக்கு திராவிடன் அல்காரிதம் என்று அவர் தொடங்கி வைத்திருக்கிற அந்த ஒரு புதிய பொருண்மை வந்து பாத்தீங்கன்னா உலகம் முழுக்க வந்து இன்றைக்கு ஒரே நாள்ல மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஆகவே இந்த தமிழ்நா அதனாலதான் நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம், எப்பறம் எல்லா இடத்துலயும் நீ என்ன பண்ணாலும் இங்கேயே நீ வந்து ஜீரோ வாங்குற அப்படின்னா அந்த ஜீரோ வாங்குவதற்கான காரணம் தான் இந்த திராவிடம் அல்காரிதம் அப்படிங்கிறத அண்ணன் Udhayanidhi அவர்கள் எடுத்து சொல்லியிருக்கிறார்.
இப்போ மறுபடி இந்தியா முழுமைக்கும் இந்த நீட் தேர்வு என்பது பெரிய அளவுக்கு வீச்சை பெற்றிருக்கிறது. சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவர்கள் நீட் பற்றி தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தங்களது பார்வை?
அதாவது கடந்த முறைகளைப் போலவே தொடர்ந்து நம்ம நீட்டை வந்து தமிழ்நாடு எதிர்த்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த முறை பார்த்தீங்கன்னா தேர்விலேயே மிகப்பெரிய குளறுபடிகள். அதாவது எப்படின்னா நீட் தொடங்கியதிலிருந்தே நாம் வந்து அதை எதை எதிர்த்து நிற்கிறோம். இன்னும் சொல்ல போனா நீட் அப்படிங்கிறது ஒரு உயிர்கொல்லி அப்படின்னே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா தொடர்ச்சியா மாணவர்களுடைய உயிரை குடித்திருக்கிறது. அதே போல பாத்தீங்கன்னா நீட் வந்து இரண்டாம் முறை 2018 என்று நினைக்கிறேன், 18 அல்லது 19 அந்த காலகட்டத்துல வேறு மாநிலங்களுக்கு போய் சென்டர் போட்டாங்க. அதாவது இங்க நீட் எழுதுற ஒரு மாணவனுக்கு ராஜஸ்தான்ல சென்டர், அதே போல இங்க இருந்த ஒரு மாணவனுக்கு வந்து கேரளால சென்டர். அப்படி போன ஒரு மாணவனை தேர்வறையிலே விட்டு விட்டு வெளியே இருந்த தந்தை வந்து ஹோட்டல் அறையில தங்கி இருக்கிறார். திரும்பி அவரை கூட்டிட்டு வந்து போகணுன்றதுக்காக ஹோட்டல் அறையில இருந்து இருக்கிறவருக்கு அங்கே மாரடைப்பு போய் வந்து அவர் மரணித்து விட்டார். அப்ப தெரியாத ஊர்ல அந்த பையன் வந்து வெறும் 12ஆம் வகுப்பு எழுதியிருக்கிற மாணவன், ஒரு 17 வயது மாணவனுடைய சிந்தனை என்னவாக இருக்கும் யோசித்து பாருங்க. உயிரற்ற தன்னுடைய தந்தையினுடைய உடலை அவன் ஒற்றை சிறுவனா அவன் என்ன செஞ்சிருக்க முடியும் அங்கிருந்து? ஆக இப்படித்தான் வந்து அந்த நீட்டு தேர்வு வந்து ஆரம்பத்திலிருந்தே இருந்தது. அதே போல பாத்தீங்கன்னா இப்போ 2021 22 வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னா 4-5 மாவட்டங்களுக்கு சேர்ந்து ஒரு இடத்துல பண்றது. இப்போ மதுரைனா மதுரையை சுற்றி இருக்க மதுரை, தேனி, விருதுநகர், திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற அனைத்து இடங்களுக்கும் எங்க தேர்வு நடக்கும்னா மதுரையில தேர்வு நடக்கும். அப்போ மீதி எல்லாரும் அங்கிருந்து கிளம்பி இங்க வந்து வரணும் போகணும். அதே போல அந்த தேர்வுக்கு அனுமதிக்கிற விதம் பார்த்தீங்க அப்படின்னா மிக மோசமாக வந்து அங்கே நடத்தப்படுவார்கள். ஒரு உளவியல் ரீதியாக நல்லா படிச்சுட்டு வந்த மாணவன் கூட ஒரு குழப்பத்துக்கு போகிற அளவுக்கு வந்து உளவியல் ரீதியாக அவர்களை சிக்கலுக்கு உண்டாக்குகிற அளவுக்கு வந்து அந்த பாதுகாப்பு கெடுபிடிகள் சோதனைகள்லாம் இருக்கும். இப்படியே நடந்துகிட்டு இருந்தது. இந்த ஆண்டு என்ன நடந்தது அப்படின்னா மிக மிக மோசமாக இப்போ ஒரு வினாத்தாளே விற்கப்பட்டிருக்கிறது. அதை வந்து குஜராத்திலையும் ஹரியானாவிலும் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறது. குஜராத்ல முதல் தகவல் அறிக்கையே அதுக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்படி வந்து பேப்பர் வந்து விற்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த விற்கப்பட்ட பேப்பரை ஆள் வச்சு எழுதுறதுக்கான வேலைகள் நடந்திருக்கிறது. அதுவும் வந்து விசாரணையில உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா இப்போ காலதாமதமாக தேர்வு தொடங்கப்பட்டது. இந்தந்த இடத்துல எல்லாம் தேர்வு தொடங்க தாமதம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கருணை மதிப்பெண் கொடுத்திருக்காங்க. இப்போ பொதுவா காலதாமதம் ஆச்சுன்னா என்ன செய்வோம், தேர்வு நேரத்தை நீட்டிப்போம். 10 மணிக்கு தொடங்க வேண்டிய தேர்வு 10:30க்கு தான் தொடங்குதுன்னா 1 மணிக்கு முடியணும்னா அந்த தேர்வை 1:30 மணி வரைக்கும் நீங்க நடத்திக்கிற வேண்டியதான். அதற்கு பதிலாக அந்த மாணவர்களுக்கு வந்து நீங்க கருணை மதிப்பெண் கொடுக்குறீங்க அப்படின்றது எந்த அளவிலே ஏற்புடையதாகும். இந்த முறை அதெல்லாம் நடந்தது. அப்ப அதற்கு வந்து நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போய் நீதிமன்றமே அந்த கருணை மதிப்பெண்கள் யாருக்கு அப்படி கொடுத்திருந்தாங்கன்னா ஒரு 1563 மாணவர்களுக்கு அப்படி கருணை மதிப்பெண் கொடுத்திருந்தாங்க. அந்த மதிப்பெண்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டது. ரத்து செய்யப்பட்டு நீங்க அவங்களுக்கு மறுதேர்வு வைங்க, மறுதேர்வு வச்சுதான் அதை நடத்தணுங்கிற ஒரு ஆணையை வந்து உயர்நீதிமன்றம் பிறப்பித்தது. அதே போல பாத்தீங்கன்னா இதே நிலை வந்து ஒரு முறை தமிழ்நாட்டுக்கு நடந்துச்சு. நீட் தேர்வுத்தாளில் வந்து தமிழ்ல வர்ற அந்த மொழிபெயர்ப்பில் வந்து சில தவறுகள் இருந்தது. அப்ப தவறுகள் இருக்கும் பொழுது மாணவர்கள் குழம்பி போவார்கள். அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு கிரேஸ் மார்க் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க போது நீங்க இப்படி மொழிபெயர்ப்பு வரும் பொழுது அந்த மூலத்தை தான் நீங்க பார்க்கணும், இது ஆங்கிலத்துல வந்து எந்த தவறும் இல்லை, அதனால தமிழ் மொழிபெயர்ப்புல தான் தவறு இருக்கிறதுனால நீங்க ஆங்கிலத்தில் வினாத்தாள் சரியா இருக்கு, அதனால உங்களுக்கு அந்த கருணை மதிப்பெண் கொடுக்க முடியாதுன்னு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில நடந்த வழக்கிலே வந்து அவர்கள் சொன்னார்கள். அப்போ இவங்களுக்கெல்லாம் இப்படி சொல்லிட்டு அங்க மட்டும் வெறும் கால தாமதமாக தொடங்கினோம் என்று சொல்லி கருணை மதிப்பெண் கொடுத்தது எப்படி சரியா இருக்கும்? ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த தேர்வானவர்கள் பட்டியலில் முதல் இடங்களை பெற்றவர்களில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் ஒரே மையத்தை சேர்ந்தவர்கள். இப்ப அது எப்படி சாத்தியமாகும்? இப்ப நான் ஒரே இடத்துல தேர்வு எழுதுறவங்களே எப்படி டாப் 10ல முக்கிய முன்னணியாக வர முடியும்? அப்ப வந்து அங்கேயே வந்து ஏதாவது அந்த சென்டர்ல ஏதாவது குளறுபடி நடந்திருக்கிறதா? இப்படி பல்வேறு ஐயங்களை வந்து இன்றைக்கு அந்த இந்த இப்ப நடந்து முடிந்த நீட் தேர்வு வந்து எழுப்பி இருக்கிறது. அப்ப இது அனைத்துக்குமாகத்தான் இன்றைக்கு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்கள் அவையிலே வந்து ஒரு தனிநபர் தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். அந்த தனி தீர்மானத்தில் அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, இந்த நீட் தேர்வில் இவ்வளவு குளறுபடியோடு இந்த ஆண்டு நடந்திருப்பதால் இப்ப நீட் தேர்வை வந்து நடந்து முடிந்த நீட் தேர்வை ரத்து செஞ்சுட்டு 12ஆம் வகுப்பு மதிப்பெண்களினுடைய அடிப்படையில் வந்து இந்த முறை வந்து மருத்துவ மாணவர் சேர்க்கையை வந்து நடத்த வேண்டும். அதே போல ஏற்கனவே தமிழ்நாடு சட்டப்பேரவை 2 முறை நிறைவேற்றி அனுப்பியிருக்கக்கூடிய அந்த நீட் ஒழிப்பு விலக்கு மசோதாவிற்கு உடனடியாக அதுக்கு வந்து நீங்க ஒப்புதல் தர வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையை வலியுறுத்துகிற ஒரு தீர்மானத்தை அவர் இன்றைக்கு அவையிலே கொண்டு வந்து அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அது அவையிலே வந்து பாஜகவின் சார்பில் கூட நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசினார் இன்றைக்கு இந்த தீர்மானத்தின் மீதான விவாதத்துல. அப்போது கூட அவர் குறிப்பிட்டார், நீங்க நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிக்கு வந்து முன்னர் குறிப்பிட்ட நம்முடைய திமுக கூட்டணியை சேர்ந்த உறுப்பினர்கள் பேசும்போது இந்த நீட் தேர்வை நடத்துவதற்கு வந்து என்டிஏக்கு வந்து அதாவது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிக்கு எந்த அருகதையுமே இல்லை என்று குறிப்பிட்டீர்கள். இப்படி குறிப்பிட்டதெல்லாம் தவறு, இதெல்லாம் அவை குறிப்பில் இருக்கக்கூடாதுன்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார். அதற்கு நம்முடைய சட்டப்பேரவையினுடைய தலைவர் அப்பாவு அவர்கள் சொன்னார்கள், இது வந்து உறுப்பினர் சொன்னாலும் கூட இந்த கேள்வியை இந்த முறை வந்து உயர்நீதிமன்றமே கேட்டிருக்கு. ஏன்னா வந்து உயர்நீதிமன்றம் கேட்டா அங்கே ஒன்றிய அரசுடைய கல்வித்துறை வந்து பதில் கொடுத்திருக்கு. நாங்க வந்து என்டிஏ என்ன தவறு செய்தது என்பதை விசாரிப்பதற்கு நாங்கள் ஒரு குழு போட்டிருக்கிறோம்னு உங்க அரசாங்கமே ஒத்துக்கொண்டது அப்படின்னு சொன்ன உடனே நயினார் நாகேந்திரன் அவர்கள் வாயெடுத்து போய்விட்டார். ஆக அந்த அளவில் வந்து இன்றைக்கு அந்த தீர்மானம் என்பது சட்டப்பேரவையில நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
நாடாளுமன்றத்தில் இரண்டு வகையிலையும் இந்த நீட் தேர்வு தொடர்பாக உறுப்பினர்கள்லாம் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. குழப்பமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்குது நாடாளுமன்றத்தில். தங்களது பார்வை என்ன?
கண்டிப்பாக இப்போ நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் வந்து குடியரசுத் தலைவருடைய உரை, அதன் மீதான நன்றி தெரிவிக்கின்ற தீர்மானத்தின் மீது இன்றைக்கு உறுப்பினர்களுடைய உரை இருப்பதற்கு முன்பாக ஒத்திவைப்பு தீர்மானத்தை வந்து இந்தியா கூட்டணி கட்சிகள் வந்து நீட் தொடர்பாக கொடுத்திருந்தார்கள். ஏன்னா இன்றைக்கு வந்து மாணவர்களுடைய ஒரு மிக முக்கிய பிரச்சனையாக நீட் இருப்பதால் நீட் பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒத்திவைப்பு தீர்மானத்தை வந்து அனுமதிக்காமல் இந்த குடியரசுத் தலைவருடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கும் விவாதம் தான் நடக்கும் இப்போ என்று சொல்லி அவர்கள் இது பண்ணாங்க. இருந்தாலும் இந்த விவாதத்தை உடனடியாக அனுமதிக்கணும், நீட் தொடர்பாக நாம் பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை இந்தியா கூட்டணி எழுப்பி அதனுடைய சார்பாக எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi அவர்கள் பேச தொடங்கினார். ஆனா அவர் rahul gandhi அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அவங்க வந்து மைக் இணைப்பை துண்டித்து அதை வந்து அனுமதிக்கவில்லை. அதை தொடர்ந்து வந்து எதிர்க்கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு ஒரு கடும் அமளியிலே ஈடுபட்டிருக்கிறது நாடாளுமன்றத்தில். ஆனால் முன்னர் போல வந்து அவங்களால பெரிய அளவில் நினைத்ததை செய்ய முடியாது. ஒரு கடும் அழுத்தத்தை கொடுக்கிற அளவிற்கு வந்து இன்றைக்கு எதிர்க்கட்சிகளுடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கை இருப்பதால் அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்றத்தை நடத்தி செல்வதே வந்து பாஜகவிற்கு ஒரு பெரும் தலைவலியாக இருக்கும்.
இப்போ நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்னும் அடுத்த தேர்தல் வந்து விரைவிலே வருமோ என்னமோ என்று மக்கள் பேசக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இனிமேல் எத்தனை நாட்கள் என்று இந்த என்டிஏ கூட்டணி நாட்களை எண்ணிக்கொண்டிருப்பதாகவே மக்கள் கருதுகிறார்கள். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.